வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ஓகேங்க. அவர் தோணும் சார். டீ காஃபி சாப்பிட்டீங்களா? பேக் ஹெல்த்தியா?
பேக்
ஓகேங்க. T.NAGARுக்கு வந்தாச்சு.
ஃபோன் கூட கொண்டு வரலையா?
ஃபோன் எடுத்துன்னு வரலையா? சரி பரவாயில்ல, ஏன்னா தொலைஞ்சு அப்படியே வீட்டுக்கு வந்து சரி. இன்றைக்கி T.NAGAR Panagal park வந்திருக்கோம். எவ்வளோ காலியாக இருக்குது பாருங்கள். இந்த இடத்துலலாம் சாட்டர்டே சண்டே வந்தீங்கன்னா அப்படியே வண்டி டூ வீலர் விட விடாமல் வெளியே தான் போய் விடுவாங்க. அவ்வளோ ஒரு கூட்டம் இருக்கும். இன்னைக்கு வீக் டேஸு. சரி, நம்ம ஷோ ஒன்று வாங்கணும், அது பார்த்துட்டு வாங்கல் போகலான்னு வந்தேன். சரி வாங்க போகலாம். காலியாக இருக்குது பாருங்கள். இருந்தாலும் இந்த பக்கம் கொஞ்சம் டூ வீலர் நிற்கிது. போகலாம் வாங்க.
ஓகே ஓகே ஓகே, அப்படியே பார்த்துனே போகிறோம். கடைசியில் சரி ஜென்ஸ் செக்ஷன் போகலாம். இது ஃபுல்லாக பேக்ஸ் நல்லா இருந்துச்சுங்க. பேக் வாங்கியா இல்லையா?
வாங்கினேங்க.
பேக் வாங்கினியா?
ஆமா.
இது வந்து லேடிஸ் பேக் நிறைய இருக்குது. எவ்வளோ டிசைன்ஸுங்க பேக்குங்க.
ஆனா முந்தியெல்லாம் வந்து ஒரு ரூ. 500க்குள்ளனா நல்ல ஒரு நல்ல குவாலிட்டியான பேக் வாங்கிடலாம். இப்ப ரூ. 500லாம் கிடையாது. ரூ. 1000 ரூ. 1500 அந்த மாதிரி ரேஞ்சில தான் இருக்கு.
இந்த பேக் எவ்வளோ பாரு?
நீங்களே பாருங்க.
560 ரூபா இருக்குது.
ஆனா இருக்கு.
500 இருக்குது, 1000 ரூபாயும் இருக்குது.
ஆனா நல்ல பேக் வந்து ஒரு 1000 ருபீஸ் மேல தான் நல்லாருக்கு.
டிசைன் டிசைனாக இருக்குது. என்ன தான் டிசைன் இருந்தாலும் பேக் வாங்குறது பெருசு இல்லை, பேக்குள்ளே பணம் இருக்கா அதுதான் பெருசு.
ஆமா, கரெக்ட்.
வெறும் காலி பேக்கை வச்சு என்ன பண்ணுறது?
இங்க பாருங்க, இந்த குட்டி குட்டி பேக் எல்லாமே எவ்வளோ தெரியுமாங்க?
குட்டி குட்டி பார்ப்பாங்க.
குட்டி பேக்கே ரூ. 1000 இருந்தது அது.
1000 ரூபாவா?
ஆமா.
இதெல்லாம் பர்சஸ் நிறைய இருந்துச்சு.
ம்.
இது ரொம்ப அழகாக இருக்குது பாருல. இது நல்லா ஸ்டைலாக மாட்டின்னு போனால் எவனா அதில் செல்ஃபோன் ஈஸியாக ஆட்டையை போட்டுருவான்.
<laughs>
அழகாக இருக்குது பாருங்கள் பேக். இது ஒரு பேக்கு.
ம். ஆமா.
இது வந்து இது என்னது? இது school bag.
இதுவும் பேக் தாங்க. School bag.
School bag. இந்த செக்ஷனில் இந்த ஸ்கூல் ஸ்டார்டிங்கில் மே ஜூன் அந்த லீவு விட்டு எக்ஸாம்ஸ் ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகும். கூட்டம்னா கூட்டம், அவ்வளோ ஒரு கூட்டம் இருக்கும்.
செம்ம கூட்டம் வழியும்.
நான் போயிருக்கேன், நம்ம பையனுக்கோசரம் போயிருக்கேன், ஞாபகம் இருக்கேன்.
ஆமா. அப்ப கூட்டம் வழியும். இப்ப பாருங்க ஈ அடிச்சிட்டு இருக்குது.
ஈ அடிக்குது. யார் நாங்கள் தான் இருக்கோம்.
யாருமே இல்ல. இப்ப ஸ்கூல் லீவ்ல. ஆமா.
அதான் சுற்றி சுற்றி தைரியமாக வீடியோ எடுத்தோம்.
ம்.
அங்கே நம்மளும் நிறைய பேர் பார்த்துருக்காங்க நம்ம வீடியோஸ் எல்லாம். நிறைய பேர் தானாக வந்து பேசுனாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு நம்மளுக்கும். ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்தாங்க, ரீல்ஸ் எல்லாம் என்ன பண்ண சொன்னாங்க, நான் பண்ணி காமிச்சேன் அவங்களுக்கு. இங்கே பாருங்கள், நான் போனது என்னுடைய ஷூ வாங்குறதுக்கு மட்டும்தான் இன்றைக்கி நான் பிரம்மாண்டம் போயிருந்தேன். ஆனால் ஷூவை தவிர எல்லாமே வாங்கிட்டோம். அந்த ராஜாங்காலத்து ஷூ மாதிரி காமிக்கிறேன் பாருங்கள். அது வந்து சப்பையாக இருக்குது. எனக்கு முட்டி வரைக்கும் ஷூ வேணும். இதெல்லாம் 50-50% ஆஃபர். என்னுடைய ஷூ இருக்கும் பாருங்கள். I love this shoe only. இதோ இதாங்க என்னுடைய ஷூ. இதை போட்டு தான் டான்ஸ் ஆடுறது. எங்கே போகிறதாலும் தைரியமாக போட்டு போட்டு கைட்டு கூட போடுறேன், யாரும் போட மாட்டாங்க. அப்படியே கிடக்கும் லப்பர் இது.
ம்.
இந்த இதாங்க இந்த மாதிரி தான் நான் ஷூ தேடி நின்றேன். பட் இது கப்பல் மாதிரி இருக்குது இந்த ஷூ.
அட்லீஸ்ட் கொஞ்சம் முட்டி வரைக்கும் ஷூ இருந்தால் நல்லா இருந்திருக்கும். முட்டி இல்லை, அவருக்கு அந்த கணுக்கால் வரைக்கும் கொஞ்சம் ஹைட்டாக இருந்தால் கூட நான் போட்டு டான்ஸ் ஆடுறது ஈஸியாக இருக்கும். ஆனால் நான் போட்டுருக்க கலர் கலர் ட்ரெஸ்ஸுக்கு வந்து பிளாக் ஷூ ரொம்ப அசிங்கமாக இருக்குது. அதையும் நிறைய பேர் சொன்னாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரில எனக்கு. சரி ஷூ ஆர்டர் பண்ண
இவ்வளோதான் இந்த செக்ஷன்லேயே இங்கே மட்டும்தான் இந்த ஷூ இருக்குது. அந்த கலர் கலராக இருக்கிறது அந்த கொஞ்சோண்டு அந்த பாக்ஸில் மட்டும்தான் இருந்தது.
வேறு இல்லை
அந்த ட்ரே அந்த ரேக்கில் மட்டும்தான் இருந்தது, வேறு எங்கேயுமே இல்லை.
பாருங்கள்,
அதுவும் இது வந்து இந்த ஷெர்வானி இந்த ரிசப்ஷனுக்கெல்லாம் மாப்பிள்ளைங்கெல்லாம் போடுவாங்க இல்லையா, அதுக்குரிய ஷூ. இதை போட்டு டான்ஸ் எல்லாம் ஆட முடியாது, கழண்டி விழுந்துடும்.
கைண்டு வந்துடும். நான் வேறு பெப்பரப்பான்னு ஆடுவேன்.
ஆமாம், இது போட்டவொடனே கழண்டிடும், அந்த மாதிரி இருக்கு. சும்மா நிற்கலாம் போட்டு, அவ்வளோதான்.
நான் போட்டு பார்க்குறேன் பாருங்க.
ஃபங்க்ஷனுக்கு
இதை போட்டு நான் டான்ஸ் ஆடணும் கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஒரு ஸ்டெப் கூட ஆட முடியாது உங்களால்.
கடைசியில் நான் விரும்பி போன ஷூ கடைசி வரை எனக்கு கிடைக்கவே இல்லை. அதான் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது.
கிடைக்கல. இல்லை, இங்கே கிடைக்கல, வேற இடத்துல கிடைக்கும்னு நினைக்கிறேன். வேற ட்ரை பண்ணணும்.
வேறு எங்கே கிடைக்கும்னு தெரில. ஃபுல்லாக தேடியாச்சு, T.NAGAR, சாலிகிராமம். கடைசியில் இன்னைக்கு சரி சாலிகிராமம்லாம் தேட்டேன் நான். இந்த பையன் கூட கேட்டேன், எதனா ஷூ இருக்காப்பான்ட்டு. இந்த பையன் பேர் இளங்கோ, நம்ம சேனல் பார்க்குறவர். இந்த மாதிரி கொஞ்சம் ஹைட்டாக இந்த மாதிரி இருக்கான்னு கேட்டேன், இல்லைன்ட்டான். சரி ஓகே, பாவம் நல்ல பையன், ரைட். அப்புறம் நிறைய ஷூஸு. இந்த எங்கள் ஒய்ஃபை இந்த ஷூ நான் பார்க்குற டைம் கேப்பில் போய்ட்டு ஒரு பேக்கை தூக்கிட்டு வந்துட்டாங்க. இந்த பேக் வந்து எதுக்குன்னு கேட்டாங்கன்னா, போடுறதுனா செல்ஃபோன். எதுக்கு இந்த பேக் வாங்கினேன்?
சும்மா சின்ன பேக் தான் இது. நான் ஆக்சுவலாக கையில் நம்ம ஃபோன் எடுத்துகிட்டு போனோம்னா எங்கேயாவது விட்டுருவோம். நம்ம ஃபோனே எடுத்துகிட்டு போகல கடைக்கு முதல்ல. சரி, ஒரு சின்னதாக ஒரு பேக் ஃபோன் வைக்கிறதுக்கு, பர்ஸ் வச்சுக்கிறதுக்கு, அவ்வளோதான். அதுக்கு மட்டும்தான் வாங்கினேன். பெரிய பேக் இருக்குது. எல்லா இடத்துக்குமே நம்ம பெரிய பேக் எடுத்துகிட்டு போனால் நல்லா இருக்காது. சும்மா சிம்பிளாக இங்கே கடைக்கு இந்த மாதிரி போகிறப்போ சின்ன பேக் வேணும்னு சொல்லிட்டு தான். ரொம்ப சின்னதாக இருக்குது, ஆனால் இது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு இந்த பேக்.
இந்த மாதிரி ஷூ அதான் இந்த பாருங்கள், இவரை பாருங்கள், இவர் இவ்வளோ பெரிய ஷூ இதெல்லாம் நீங்கள் தேடுறீங்க, போட்டு பாருன்னாங்க.
இது ஆக்சுவலாக
தம்பி இது வெள்ளத்துக்கு போடுறதுடா தம்பி. அவரெல்லாம் தமிழ் வர தெரியாது அவருக்கு, அந்த ஹிந்தி பேசுகிறாள். இங்கே பாருற தம்பி, நான் போட்டு காமிக்கிறேன், போட்டு டான்ஸ் ஆட முடியுதான்னு பார்க்குறேன். ஒரு டான்ஸ் ஆடிட்டேன்னா இந்த ஷூவில் மேலே வந்து கலர் பேப்பர் ஒட்டிக்கிறேன்னு சொன்னேன் நான். வேறு வழி இல்லை, கலர் பேப்பர் ஒட்டி, அதாவது பேண்ட்டெல்லாம் உள்ளே போய்டும் பாருங்க, அப்படியே அது மாதிரி பேண்ட்டெல்லாம் உள்ளே போயிடணும். இதை போட்டுன்னு நான் வந்து 2 ஸ்டெப்பு ஆடுறேன். எங்கள் ஒய்ஃபை வீடியோ ரெக்கார்ட் பண்ண சொன்னேன். வேறு யாரும் ஆடுறாங்க, தலை மட்டும் கட் பண்ணிட்டாங்க எங்கள் ஒய்ஃபு. பாருங்கள், இப்போ வரும் பாருங்கள் வீடியோ, எவ்வளோ அழகாக எடுத்துருக்காங்க பாருங்கள் எங்கள் ஒய்ஃபு. இங்கே பாருங்கள், போட்டேன். இப்போ நான் டான்ஸ் ஆட போகிறேன், என் தலை தெரியாது. பார்த்தீங்களா எப்படி எடுத்திருக்காங்க கேமராமேன். இவங்க தான் சினி ஃபீல்டுக்கு தேவை. சும்மா ஆடி பார்த்தேன் அந்த ஷூ வச்சுன்னு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அவனும்
இல்லைங்க, அவர் வந்து கிட்ட நான் உட்காந்துட்டு இருக்கேன். ஸோ அவர் ஃபுல் ஃபோக்கஸ் பண்ண முடியல என்னால். அதனால ஷூ மட்டும் தானே காட்டணும்னு சொல்லிட்டு ஷூ காட்டிட்டேன், தலையை எடுக்கல.
நடக்க முடியல. இந்த ஷூ போட்டால் விண்வெளி நடக்கிற மாதிரி இருக்குது.
ஆமாம்,
அங்கே போட்டு வருவாங்க பாருங்க. நான் இப்போ சும்மா நடந்து பார்த்தோம் ரவுண்டு. இங்கே பாருங்க, நடக்கிறேன், நிற்கிறேன்.
ஆனால் முட்டி வரைக்கும் கீழே விழுற மாதிரியே இருக்குது எனக்கு. தடுக்கும் பாருங்க, நான் ஆடி காமிப்பேன், இங்கே பாருங்கள்.
இது மழை வெள்ளத்துக்காக இது இந்த ஷூ.
ஆமாம், இப்போ இதை வச்சு நான் ஆடுறேன். 1 2 3. இப்போ தடுக்கும் பாருங்கள், பார்த்தீங்களா? தடுக்கி நான் கம்பியை பிடிச்சிட்டேன்.
அவ்வளோதான். இதெல்லாமே உழுந்தானா அவ்வளோதான்.
இது ஸ்டேஜில் நான் ஆடினா கொஞ்சம் யோசிச்சு பார்க்க, அதாவது காலை வந்து முன்னாடி காலை தூக்க முடிகிறப்ப பின்னாடி கால் இடிக்குது, அவ்வளோதான். அது கொடுத்துட்டு வந்தாச்சு வேண்டான்ட்டு. இன்னொரு செக்ஷன் இப்போ வந்து சில நிறைய குட்டி குட்டி ஐட்டம்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு மருமக எழுதி கொடுத்துருந்தாங்க. அது என்னென்ன ஐட்டம்னு அப்படியே பார்க்கலாம் வாங்க. இட்லி குண்டா, குழந்தைக்கு வந்து ஆப்பிள் வேக வைக்கிறது ஒரு சின்ன இட்லி குண்டான் கேட்டிருந்தாங்க. நான் அலுமினியத்தில் பார்த்தா ரொம்ப அழகாக இருந்துச்சு. என் ஒய்ஃப் சொன்ன அலுமினியத்தில் ஏன் வாங்குறீங்க, ஸ்டீலில் வாங்கினாங்க. இன்னும் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பராக. எவ்வளோ இது? 356 ரூபா தான். குட்டி குட்டியாக அழகழகாக சூப்பர் சூப்பராக இருந்துச்சு அலுமினியத்தில். நிறைய இருக்குங்க, நீங்கள் ஒரு வாட்டி போய் பாருங்களேன். காலையில் நீங்கள் 10 மணிக்கு போயிடுங்க, கேன்டீன் இருக்காங்க, சாப்பிட்டு கிப்பிட்டு சாயங்காலம் 5 மணிக்கு வரலாம். ஃபுல்லாக ஏசியில் இருக்கலாம். நிறைய பர்ச்சேஸ் பண்ணுறீங்களோ இல்லையோ நல்லா வேடிக்கை பார்க்கலாம். சுற்றுலா பொருட்காட்சி போகிற மாதிரி போயிட்டு வரலாம் நீங்கள். இல்லை கேன்டீனில் வந்து பிரிஞ்சி வந்து 20 ரூபா, சாம்பார் சாதம் 20 ரூபா, எல்லாமே 20 ரூபா, ஜூஸும் 20 ரூபா தான். சாட் ஐட்டம்ஸும் நிறைய இருக்குது, 30 ரூபா, 40 ரூபா, 50 ரூபா, கச்சோடி குச்சோடி என் வாயில் வரல, நிறைய சாட் ஐட்டம்ஸ் இருந்துச்சு. கடைசியில் சரி இட்லி குண்டா வந்து ஸ்டீலில் தான் பார்க்கணுன்ட்டாங்க. இது ஒரு பாருங்கள், இந்த மாதிரி பார்த்தோம். பட் எனக்கு திருப்தியாக படலை சிலது. கடைசியில் நாங்கள் பார்க்குறப்போ ஒரே ஒரு பாக்ஸ் மட்டும் பிரித்து பார்க்கலான்னு ட்ரை பண்ணோம். இதுதான் இல்லையா? எவ்வளோ பாருங்க அது. சரி, இது வாங்கி போய் 528 இதை வாங்கணும்.
528. ஆமாங்க.
இது ஓப்பன் பண்ணலாமா பண்ணக்கூடாது தெரில. சரி அங்கே இருக்கிட்ட கேட்கலான்னு பார்த்தேன். நாங்கள் ஓப்பன் பண்ண முடியல எங்களால். அப்புறம் ஒரு சிஸ்டர்கிட்ட சொல்லி, அம்மா இதை கொஞ்சம் ஓப்பன் பண்ணுமான்னு. ஓப்பன் பண்ணுறாங்க. எப்படி நீங்களே பாருங்கள். மினி இட்லி, குழந்தைங்களுக்கு மினி இட்லி ஊற்றலாம். முக்கியமாக சின்னதாக இருக்கிறதால ஆப்பிளை கட் பண்ணி போட்டு ஆப்பிளை வேக வச்சு தருவாங்க. ஆப்பிள் வேக வச்சு வாழைப்பழம் சேர்த்து குழந்தைக்கு பேரனுக்கு தர்றது. இப்போது ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க, குட்டியாக சூப்பராக இருந்துச்சு. அந்த சிஸ்டர் சொன்னாங்க, இது ரொம்ப அழகாக இருக்கும், சாரி இட்லி கிட்லி ஈஸியாக வேக வச்சு குழந்தைக்கு ஊட்டலாம், நம்ம இது கேஸும் கொஞ்சம் மிச்சமாக உண்டாங்க. இது கொஞ்சம் பெருசாக பப்பரப்பான்றதோட இது. சரி, அதை நான் ஒரு பக்கம் பார்த்துன்னு எங்கள் ஒய்ஃப் பாருங்கள் என்ன வாங்கி வந்திருக்காங்கன்னு சொல்லி. நான் ஒரு சேலம் போயிருப்ப ஒரு முருகர் கோயிலேருந்து ஒரு வேல் வாங்கிட்டு வந்தேன். அந்த வேல் வந்து படுக்க வைக்கக்கூடாது, நிற்க வைக்கணுன்னாங்க. ஆக்சுவலாக செம்பில் தான் அரிசி வச்சு அந்த அரிசியில் நிற்க வைக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கோசரம் தான் இது வாங்கியிருக்காங்க. தீர்த்தம் வைக்கிற மாதிரி இருக்காது. செம்பில் அந்த வேலை வச்சா ரொம்ப சிறப்பு. ஸோ அதுக்கோசரம் வாங்கினேன். எவ்வளோ இருக்குது பாருங்க. ஒரு அடுத்து நம்ம என்ன வாங்க போகிறோம், எவ்வளோ ஐட்டம் வாங்கணும் தெரியுங்களா? நொந்து போயிட்டேன். கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 12 மணிக்கு போயிட்டு சாயங்காலம் வெளியே வரப்போ 4:30 இருக்காது. பொறுமையாக 2 பேரும் வயசாகிடுச்சு இல்லையா, பொறுமையாக ஆடி அசைஞ்சு ஒன்று ஒன்றா தேடி. இது வந்து கல்லுலேயே இருக்கும் பாருங்கள். எங்கள் ஒய்ஃப் கல் வாங்குறது ரொம்ப பயந்தாங்க. காலில் போட்டால் நச்சுக்குன்னு போடும், கால் நகம் துண்டாக போய்டும், அந்த மாதிரி வெயிட்டாக இருந்துச்சு. விலை எவ்வளோ பாருங்கள், காமிக்கலையோ? இதெல்லாம் கல், கல்லுன்னா என்ன பீங்கானா என்ன சொல்லுவாங்க பாருங்கள், விலை பாருங்கள். சரியாக காமிக்கலையோ? 390 என்னமோ. இது நான் வேண்டான்ட்டாங்க, அது பயப்படுறாங்க. காலில் வந்தால் துண்டாக கால் போயிட்டு கடைசியில் இந்த கட்டையில் பார்த்தாங்க. இது அது ஏற்கனவே வாங்கி பிச்சுன்னு வந்துடுச்சு, அதுக்கோசம் நல்லதாக வாங்கலான்ட்டு. இன்னொன்று கல் மாதிரி இருக்குது பாருங்கள், அதுவும் சூப்பராக இருக்கும் வெயிட்டாக. இதுதான் கடைசியில் இந்த மாதிரி தான் வாங்கணுன்னாங்க. இது வந்து மேலே வந்து மைக்கா ஒட்டினது கிடையாது, அப்படியே மோல்டட்லேயே இந்த வுட்டில் பண்ணியிருக்காங்க. நான் வேண்டாம் வேண்டாம் இதே வாங்க சார் ஒரு கல் எடுக்க நான் ட்ரை பண்ணேன். எடுப்பேன் பாருங்க, இப்போ ஒரு கல்லை தூக்க முடியல என்னால், அவ்வளோ வெயிட்டு. இங்கே பாருங்கள், ஒரு கையில் கேமரா, ஒரு பக்கம் கல், செம்ம வெயிட்டு, தூக்க முடியல என்னால். ஒய்ஃப்ட்ட கொடுத்துட்டேன். இது அவ்வளோ வெயிட், சரியான வெயிட்டுங்க. நல்லா இருக்கு. இதெல்லாம் நம்பி நம்ம ஸ்டாண்டில் வைக்கிறப்போ எடுக்கிறப்போ ஒரு கண்ணாடி மேலே பட்டுச்சுன்னா தூள் தூளாக போயிடும். நம்ம ஏற்கனவே அந்த கண்ணாடி மேலே வச்சுருக்கோம் நம்ம இல்லையா, லைட்டாக பட்டால் கூட அவ்வளோ எகிரி போயிடும். சரி சொல்லிட்டு கட்டையெல்லாம் வாங்கியாச்சு. நாங்கள் அப்படியே மறுபடியும் வந்தோம். என்ன வாங்குறது என்ன வாங்குறது சொல்லிட்டு எலுமிச்சம் பிழியறது வாங்கணும் சொன்னாங்க. அதை நாங்கள் வாங்கிட்டோம். வீட்டில் வந்து பார்த்தா தான் அந்த எலுமிச்சம் பிழியறது இல்லை.
எங்கன்னே தெரியல அது.
நான் வாங்கினோம், அது வாங்கினோம், ஓம் வாங்கலாம் வாங்கினேன். இது பாருங்கள், இது எலுமிச்சம், இது வந்து ஆரஞ்சு ஜூஸ் பிழியறது தெரியுதுங்களா? இது பெருசாக இருக்குது. சின்னதாக நான் தேடினேன், சின்னதாக பார்த்தா எலுமிச்சம் பிழிய வாங்கிட்டேன். நான் வாங்கி எல்லாம் ட்ரேல தான் வச்சோம். ட்ரேல வச்ச அப்புறம் வீட்டில் வந்து பார்த்தா இல்லை. ஆனால் அழகாக இருந்துச்சு. 100 ரூபா, 100 ரூபா 92 ரூபா தெரியல, முதல்ல விலை போட்டிருக்கும். இந்த அங்கே பாருங்கள், விலை இருக்குன்னு நினைக்கிறேன். எவ்வளோ? 90 ரூபா. இதை நான் வாங்கினேன்.
ஆனா காணோம் பில்.
வாங்கி நான் பையில் போட்டு நல்லா ஞாபகம் இருக்குது. ஆனால் பில் போகிறப்ப மிஸ் ஆகிடுச்சு. இது கட்டர், இந்த காய்கறிலாம் கட் பண்ணுறதுக்கு மருமகன் வாங்கினு சொன்னாங்க. இது விலை வந்து
ஏற்கனவே இருக்கிறது வந்து பெருசா இருக்கு. அதனால இது சின்னது ஒண்ணு வேணும்னு சொன்னாங்க.
100 ரூபா இல்லை, இது எவ்வளோ?
180 ரூபா.
150 ரூபா. அது நான் கவனிக்க.
ஆமா.
அப்புறம் கிளாஸஸ், நிறைய கிளாஸஸ் இருக்குது சூப்பராக. அம்மி இஞ்சி பூண்டு விழுது தட்டுறதை நான் வாங்கினேன், அதை நான் அங்கேயே வச்சுட்டு வந்துட்டேன். அதுவும் இது ஸ்டீலில் வாங்கலான்னாங்க. நான் வேண்டாம் வேண்டாம் பிளாஸ்டிக்கில் வாங்கலாம் சொன்னேன். ஸ்டீல்னா துருகிரு பிடிக்கும், அதுக்கோசம் தான் நான் பிளாஸ்டிக் தான் கேட்டேன். நான் சும்மா வாங்க போகிறதுல நம்ம என்ன வாங்க போகிறோம், பார்க்க தானே போகிறோம் சொல்லிட்டு எல்லாத்தையும் பார்த்துன்னு இருந்தோம். உங்களை பார்க்குற உங்களுக்கே இவ்வளோ டயர்ட் ஆகிடுச்சுன்னா வாங்கலை எங்களுக்கு எப்படி இருந்திருக்கும். இத்தனைக்கு நான் வந்து 20 நிமிஷம் வீடியோ, 24 நிமிஷம் வீடியோ தான் போட்டேன். கிட்டத்தட்ட ஒரு 12 மணிக்கு போயிட்டு 4:30 மணிக்கு வந்தோம். 4.5 மணி நேரம் வீடியோ போட்டால் அவ்வளோதான், நீங்கள் நொந்தே போயிடுவீங்க. இங்கே பிங்கான் தட்டெல்லாம் ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. கிஃப்ட்டுக்கு தர்றது சூப்பர் சூப்பராக இருந்துச்சு. இந்த தட்டு 66 ரூபா, பிளாஸ்டிக் தட்டுலேருந்து பீங்கான் தட்டுலேருந்து எல்லாமே இருந்துச்சு. கடைசி நான் ஒன்று வாங்கினோம், இந்த பாருங்க, இதை வாங்கினோம், இதே அங்கேயே வச்சுட்டு வந்துட்டோம். இஞ்சி பூண்டு விழுது, இஞ்சி பூண்டு இது ஒரு தனி ரேட்டு, அது 94 ரூபா. அது எவ்வளோ?
அது ஒரு 94 ரூபா.
அது ஒரு 94 ரூபா வாங்கி அங்கேயே வச்சுட்டு வந்துட்டேன் நான். குபேர பொம்மை, எங்கள் வீட்டில் குபேர பொம்மை யாருன்னா நான் தான்.
நான் நின்னா இப்படி தான் இருப்பேன் நான், அந்த மாதிரி இருக்கு வயிறு இப்போது. ரைட், இதோட விலை வந்து 5000 நான் பார்த்தேன் நான். ஆனால் சூப்பர் சூப்பராக இருக்குங்க. காரில் வைக்கிறது, ஸ்டாண்டில் வைக்கிறது. இங்கே பாருங்கள் எப்படி ஆடு டிங்கு டிங்கு டிங்குன்னு ஆடுது பாருங்கள் அது. அப்புறம் இது வந்து வீட்டில் வைக்கிற ஒரு இந்த மணி பிளான்ட் மாதிரி குட்டி குட்டியாக இருந்துச்சு. பெருமாள் ரொம்ப அழகாக இருந்தார். இது 560 ரூபா, சாரி 3060 என்னமோ, இது 5400 ரூபா. நிறைய இந்த ட்ரெடிஷ்னல் சொல்லுவாங்க இல்லையா, சில பெரிய பெரிய பணக்காரங்க வீட்டிலலாம் மேலே ஸ்டாண்டுன்னு வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி சைக்கிள் பொம்மை. இது நம்மளுக்கு பிடிக்காது, எனக்கு பிடிக்கல. இருந்தாலும் சரி வீடியோ காமிக்கணும்னு காமிக்கிறேன். இது நம்மளுக்கு பிடிக்கும். ஈஃபில் டவர் இது பாருங்கள், ரியலாக இருக்கும் பாருங்கள். நான் கிட்ட போய்ட்டு காமிப்பேன், ஏதோ ஃபாரினில் இருக்கிற மாதிரியே அப்படியே வானத்தை காமிப்பேன் பாருங்கள். ஈஃபில் டவர்லேயும் நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். அப்படி மேலே பாருங்கள், ரியலாக இல்லை இப்படி பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்கள், படத்தில் பார்க்குற மாதிரி இல்லை. தம்பிக்கிட்ட கேட்டேன், தம்பி என்னப்பா இந்த ரேட்டெல்லாம் கேட்டேன், அவர் ஒரு ரேட்டாக சொல்லியிருந்தார். ஆக்சுவலாக ஒரு சாய்பாபா சிலையே இன்னும் நான் விலை கேட்டேன். அதை பார்த்து நான் போயிட்டு வரேன்ப்பா சொல்லிட்டேன் நான். ஏன்னா எல்லாம் ரொம்ப இதெல்லாம் நம்மளால் வாங்க முடியாது. 7461 ரூபா. இதில் ஒன்றுமே இதாங்க வாங்கினேன். இதை வாங்கி நான் இந்த ட்ரேல தான் வச்சேன். இந்த பக்கத்தில் சாமி ட்ரேல தான் வச்சேன். வீட்டில் வந்து பார்த்தா இல்லை. சில ஐட்டம்லாம் நான் வாங்கினதுக்கு காணும். இது காரில் வைக்கலாம், அழகாக வைக்கலாம், இல்லாட்டி வாசலில் வைக்கலாம். இதெல்லாம் ஓம் வேலோட இருக்கிற ஓம் வந்து வாசல்லையோ இல்லாட்டி கார்லையோ வச்சா இந்த கெட்ட சக்தியில் அணுகாதுன்ட்டு சிரடி சாய்பாபா சிலை 7800 ரூபா ரேட் சொன்னார். புத்தர் சிலை, புத்தர் சிலை வீட்டில் சில பேர் வைக்கிறாங்க, சில பேர் வைக்க மாட்டாங்க. அதை பற்றி தெரில எனக்கு. விலையை பாருங்கள், புத்தர் சிலை 5850 ரூபா. இதெல்லாம் முருகர் சிலை ஒன்று ஒன்று 1000 ரூபா, 200 ரூபா, 700 ரூபா, அந்த மாதிரி ஒன்று ஒன்று ஒரு ரேட்டில் இருந்துச்சு. என்ன ஃபஸ்ட் கிளாஸாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இந்த தம்பி நம்ம சேனல் பார்க்குறவர், அதுவும் தானாக வந்து பேசினார். ரைட், ஒரே ஒரு குத்து விளக்கு என்னோட உயரமாக இருக்குது பாருங்கள். இது விலை என்னன்னு பார்க்கலாமா? இருங்க, எடுத்த ஞாபகம் இல்லை. எவ்வளோ என்ன என் ஹைட்டோட ஜாஸ்தி இருக்குது. விலை பாருங்கள், கிட்ட போகிறேன்னா 28,462 ரூபா.
அப்போ பார்க்கல.
நீ பார்க்கல நான் எடுத்ததை. அப்புறம் சின்னது பெருசு எல்லாம் இருந்துச்சு. அவ்வளோ பெரிய விலைக்கு நம்ம எங்கேருந்து ஏற்ற போகிறோம்? அப்படியே பார்க்க தானே போகிறோம். இது வந்து ஒரு கல்யாண வீட்டுக்கு சீர்வரிசை தரது மாதிரி வச்சுருக்காங்க. அப்படியே ஒரு செட்டு இது. ஒரு கல்யாண வீட்டுக்கு சீர் மாதிரி தட்டு கிட்டு அலமாரி பெட்டு கிட்டு சோபா ஃப்ளெக்ஸ் அப்படி அங்கே போட்டு எவ்வளோ சொன்னாங்க, 72,000 சொன்னாங்க. அது அப்படியே ஒரு செட்டு. இந்த பக்கம் பல்பு, இந்த பல்பெல்லாம் நம்ம ரோட்டில் மாட்டோம்னா கைட்டுன்னு போயிடுவாங்க. பல்போட விலையை பாருங்கள், 1215 ரோட்டில் மாட்டணும்னு வச்சிங்களேன், ஒரே நாளில் கைட்டு போடுவாங்க. அந்த மாதிரி பல்ப், பெரிய பெரிய பல்ப்.
நீங்க ஏன் ரோட்ல மாட்டுறீங்க? வீட்டு உள்ள மாட்டுறீங்க.
இந்த கடையெல்லாம் மாட்டுவாங்கல்ல சில மிக்சர் கடையில், பாவம்.
ஆமா. ம்.
இது பாருங்கள், ரொம்ப சீப்பாக இருக்கும் பாருங்கள்.
என்னது?
இரும்பு நார் நல்லா பெருசாக இருக்குது, 12 நார் இருக்குது.
ம்.
ரேட் என்ன தெரியுமா?
ம்.
நம்ம ஒன்று இங்கே 10 ரூபா கொடுத்து வாங்குகிறோம்.
74 ரூபா தான். அப்போனா 12 74 ரூபானா 2 3 4 5 6 7 8 9 10 11 12.
தெரியலையே, வாங்கலை நம்ம இது. ஏன்னா சில நார் வந்து கையை கிழிக்கும் நார். நம்ம இதுக்கு ஆசைப்பட்டு வாங்கிட்டு கை ஸ்காட்ச் பிரைட்.
அதே மாதிரி இந்த இது இருக்குல்ல, அது என்ன சொல்லுவாங்க, Scotch Brite இது வந்து இது கம்மி பாருங்க விலை 58 ரூபா தான். நல்லா பெருசாக இருந்துச்சு. இது ரொம்ப கம்மியாக இருந்துச்சு விலை.
இதெல்லாம் ஆனால் வாங்கலை.
இங்கே பாருங்கள் 43 ரூபா. சும்மா ஜஸ்ட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்கள் அந்த பக்கம் போனால் வாங்க. இதெல்லாம் கடிகாரம் பாருங்கள், எவ்வளோ கடிகாரம். நம்ம கிஃப்ட் தரதுன்னா கடிகாரம் தரலாங்க. கடிகாரம் வந்து ரொம்ப ரொம்ப அழகாகவும் இருக்குது, ரீசனபிள் ரேட்டாக இருக்குது. இங்கே ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, கிட்ட பாருங்க 350 ரூபா தான். இது எவ்வளோ? எவ்வளோ? 715 ரூபா.
ம்
கொஞ்சம் ரீசனபிளாக இருந்துச்சு கடிகாரம். ஒரு ஒரு கடிகாரம் ஒரு நான் ஒரு சின்ன கடிகாரம் பார்த்தேன், வாங்கணும்னு நினச்சா அதையும் மறந்துட்டேன். நான் போனால் எல்லாம் மறந்து போயிடுங்க அங்கே. இங்கே பாருங்கள், இதான் நான் எடுத்தேன். நான் எடுத்து தனியாக எடுத்து வச்சேன் நான். ரொம்ப அழகாக இருந்துச்சு. எவ்வளோ தெரியுமா விலை? கம்மி, 158 ரூபா. எடுத்து வச்சேன் நான். ஏதோ ஒரு ஞாபகத்தில் வச்சுட்டு வந்துட்டேன். தெரியுதா? 158 ரூபா மேலே போட்டிருக்கு பாரு. அழகாக இருக்குல்ல?
ம்
ஏன்னா நம்மளது ஒன்று ஓடுது, சரியாக ஓட மாட்டேங்குது. சரி, அவங்க பில் போட போயிட்டாங்க. சரி, பில் எவ்வளோ ஆச்சுன்னு பார்க்கலாமா? நம்ம நாக்கு தள்ளு, நம்ம பேசுகிற நம்மளுக்கு பார்க்குறவங்களுக்கு எப்படி இருக்கும்? <laughs> இது எல்லாத்தையும் வாங்கிட்டு கடைசியில் பேரனுக்கு இதெல்லாம் பில் போட்டு கீழே ஒரு இடத்துல டோக்கன் போட்டு மறுபடியும் பேரனுக்கு போய் ட்ரெஸ் எடுக்க போயிருந்தோம். இங்கே பாருங்க, இது வந்து ரொம்ப பெருசாக இருக்குங்க. 30 ரூபா தானே இது?
32 ரூபா.
32 ரூபா பெருசு. இங்கே வந்து இது வந்து 70 ரூபா 80 ரூபா விற்கிறாங்க நம்ம வீட்டாண்ட.
ஆமாம்,
இதான் வாங்கியிருக்கோம். இது என்ன ரேட்டு தெரில. மொத்த விளாச்சின்னு பார்க்கலாம். எல்லாம் பில் போட்டு இன்னும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சு. கூட்டம் என்ன தெரியுதா?
கூட்டமே இல்லை இன்னைக்கு.
இன்னும் கூட்டம் எல்லாம் காலியாக தான் இருந்துச்சு. இது என்ன, இது வாங்கினியா இல்லையா? இருக்கா இல்லையா?
வாங்கினேன், இது இருக்குது.
இது எல்லாம் பில் போட்டுன்னு இருக்கேன். எங்கள் ஒய்ஃப் அந்த அஞ்சரை பொட்டியை தேடின்னு இருக்காங்க.
அஞ்சரை புட்டி ஆல்ரெடி இருக்குது, கொஞ்சம் பெருசாக இருக்குது. நான் இப்போ ரீசெண்டாக யூஸ் பண்ணலை அது. சரி புதுசாக வாங்கலாமான்னு பார்த்தேன். ஆனால் 780 ரூபா கிட்ட இருந்தது.
பில்லு பற்றியா 2216 ரூபா ஆயிடுச்சு. இருந்தாலும் அவங்க அஞ்சரை பெட்டியில் ஆசை தீரல உங்களுக்கு. அங்கேயே நிற்கிறாங்க பாருங்கள்.
ஆஹா, வாங்கலாண்ணா.
ஏற்கனவே ஒன்று இருக்கிறதா இல்லை,
இருக்கு இருக்கு, அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணலாம்.
கிட்ட போய் பார்த்தேன், என்ன ரேட்டுன்னு தெரில. கூப்பிட்டாங்க என்ன. ஆனால் கண்ணாடியோட ரொம்ப அழகாக இருந்துச்சு. இங்கே பாருங்க, நல்லா இருக்குல்ல?
கண்ணாடியோடவும் இருந்தது, கண்ணாடி இல்லாமையும் இருந்தது.
இது வாங்கியிருக்கலாம்.
ஆமாம்,
எவ்வளோ ரேட்டு?
இது வந்து 780 ரூபாய் என்னமோ இருந்தது.
733 ரூபா.
அது வந்து கண்ணாடி இல்லை, இது கண்ணாடியோட 780 ரூபா இருந்தது.
நல்லா இருந்துச்சு. கண்ணாடிலாம் மேலே பார்த்தோன்னா இருக்கா இல்லைன்னு தெரிஞ்சும்.
ஆமாம் ஆமாம்
செம்மையாக இருக்குல்ல? 782 ரூபா. நல்லா இருக்குங்க, அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. நான் சொல்கிறதோட நீங்கள் நேரில் போய் பாருங்களேன். அதுவும் இந்த மாதிரி வீக் டேஸில் புதன், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி அந்த 4 நாளுக்குள்ள நீங்கள் போனால் தான் உங்களால் நிம்மதியாக பர்ச்சேஸ் பண்ண முடியும். மற்ற நாள் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை போனால் ஏன்டா போனோன்னு வாழ்க்கையை வெறுத்துடுவீங்க. அடைச்சா பர்ச்சேசிங்க வேணாம்டா சொல்லி தூக்கி விசில் அடிச்சுட்டு வந்துருங்க.
ஆமாம்.
அவ்வளோ ஒரு கோவம் வரும். நம்ம எந்த பக்கம் நிற்கிறோமோ தள்ளுங்க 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 சொல்லினே இருப்பாங்க. நம்ம நிற்க விட மாட்டாங்க. கச்ச கச்ச. இன்னைக்கு பாருங்க, எங்கள் ஒய்ஃப் மட்டும்தான் இருக்காங்க அந்த ரோவில், வேறு யாருமே இல்லை. தெரியுதா?
யாரும் இல்லை. ஃபுல் ஏசி வேறு, நல்லா கூலிங்காக இருந்துச்சு.
ஆமாம்.
ஸோ டைம் பாஸ் ஆகலையே, ஒரு 1000 ரூபா பாக்கெட்டில் போயிட்டு அப்படியே போய் வேடிக்கை பார்த்து அந்த 1000 ரூபா அப்படியே வீட்டை திரும்பி வந்துடுங்க.
ம். <laughs> ம்.
ஒன்றும் வாங்க தேவை, ஏசியில் இருந்த மாதிரி ஆகிடும். இது வந்து பேரனுக்கோசம் நல்லா முடிச்சுட்டு தேர்ட் ஃப்ளோர் வந்தோம். தேர்ட் ஃப்ளோர் சரி போய் பார்க்கலாம் பேரனுக்கு சொல்லிட்டு பார்த்தா பையனு கூட பொண்ணு ட்ரெஸ் தான் நிறைய இருக்குது. பையனுக்கு ஒரு 2-3 இது தான் இருக்குது, பொண்ணுங்க நிறைய இருக்குது. டிசைன் டிசைனாக சூப்பராக இருந்துச்சு. கடைசியில் ஒன்று எடுத்தோம் நாங்கள் ட்ரெஸ்ஸு குழந்தைக்கு நல்லா இருக்கான்னு பாருங்கள். பாபா ஷீட் மாதிரி ஒன்று எடுத்தோம். ஒரு 50 ரூபா ட்ரெஸ்ஸும் இருக்குது, 5000 ட்ரெஸ்ஸும் இருக்குது.
ஆமாம்.
சரி, குழந்தைங்களுக்கு வந்து ட்ரெஸ்ஸுக்கு வந்து நம்ம செலவு பண்ணுறது டோட்டலாக வேஸ்ட்டு. ஏன்னா கடகடகடன்னு வளர்ந்துருவாங்க.
மறந்துடுவாங்க. ஆமாம்.
ஸோ ரொம்பலாம் கிடையாது, ஜஸ்ட்டு ஒரு 300 ரூவா 200 ரூவா அந்த மாதிரி தான். இப்போ நம்ம வாங்குறது எவ்வளோ ரேட்டு? ஒன்று பாபா ஷீட் மாதிரி ஒன்று வாங்கணுமே.
ம். 365.
டிசைன்ஸ் இது பாய்ஸ் இதெல்லாம் இந்த பேபி பாபா ஷூட் நல்லா இருந்துச்சு. ஆனால் சூப்பராக இருந்துச்சு. நான் அதான் சொல்கிறேன், நீங்கள் ஒரு நாள் நேரில் போய் பாருங்கள், பியூட்டிஃபுல்லாக இருக்கும். யாருமே இல்லைங்க, அதெல்லாம் கொஞ்சம் நிம்மதியாக இருந்தாங்க.
இந்த பாருங்க, கடையில் சுற்றி ஆளுங்களே இல்லை, கூட்டமே இல்லை.
ஆள் இல்லை, யாரும் இல்லாதால ஃப்ரீயாக எடுத்தோம். இவங்களும் எடுக்கிறாங்க எடுக்கிறாங்க, பேரனுங்க எடுத்துன்னு தான் இருக்காங்க. கடைசியில் எடுத்தாங்களா இல்லையா பார்க்கலாம். இது எடுத்திருக்காங்க பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. இதான் பேரனுக்கு எடுத்திருக்கோம். எவ்வளோ இது நம்ம ஞாபகம் இருக்கா?
அதான் 365 சொன்னேனே.
ஓ, இந்த பாப்பா தான் சொல்லிச்சு, நல்லா இருக்குங்க அண்ணா, நல்லா இருக்குண்ணா எடுத்துங்கன்னு. அந்த பாப்பா வந்து தமிழ் தெரியாது, நல்லா பேசுகிறாங்க என்கிட்ட. இருந்தாலும் வந்து 2 வாரத்துலேயே தமிழ் கற்றுன்னு ஓரளவு பேசுகிறாங்க. இது ஒன்று எடுத்திருக்கோம், சூப்பராக இருந்துச்சு.
இது ஆனால் கொஞ்சம் பெருசாக இருக்கும்னு நினைக்கிறேன், தெரியல.
ஓகேங்க, இவ்வளோ நேரம் நீங்கள் வீடியோ பார்த்து ரொம்ப ரொம்ப thanks. நீங்களும் போய் குழந்தைங்க ட்ரெஸ் எடுங்க. மூச்சு முட்டுது எங்களுக்கு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
<laughs>
நன்றி, வணக்கம்.
Thank you.